அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
இன்றைக்கான பதிவில் நம்முடைய கடன்களை தீர்த்து நம்மை பெரும் செல்வந்தராக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சூறாவை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த சூறாவை மட்டும் நாம் தினமும் 40 முறை நாம் தஸ்பீஹ் செய்து வந்தோம் என்றால் நம்முடைய கடன்கள் எவ்வளவு கடன்கள் இருந்தாலும் அல்லாஹு சுபஹானஹு தஆலா அதை நீக்கிவிடுவான். நகை கடனாக இருந்தாலும், வீட்டுக் கடனாக இருந்தாலும், இன்னும் வெளியில் வாங்கக்கூடிய கடனாக இருந்தாலும், இன்னும் வாகனத்துக்காக வாங்கக்கூடிய கடனாக இருந்தாலும், படிப்புக்காக வாங்கக்கூடிய கடனாக இருந்தாலும், உங்களுடைய கடன் எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும், எவ்வளவு ரூபாய் கடனாக இருந்தாலும் அல்லாஹ் அதனை உடனடியாக உங்களுக்கு இலகுவாக்கி தருவான். இன்னும் இந்த சூறாவை நாம் தொடர்ந்து ஓதி வந்தோம் என்றால் மரணம் வரையில் நாம் ஒரு பெரிய செல்வந்தராக மாறிவிட்டுத்தான் நாம் மரணிப்போம். இன்னும் மரணம் வரையில் நமக்கு ஒரு ரூபாய் கூட கடன் வராது. அந்த அளவுக்கு நம்முடைய கையில் அதிகளவான செல்வத்தை தாராளமாக கொடுப்பான். இதைவிட நமக்கு வேறு என்ன வேண்டும்? இன்றைக்கு நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தேவைகளில் ஒன்று செல்வம். அதனை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய கையில் பரக்கத்தாக கொடுத்தான் என்றால் அதைவிட சிறந்தது நமக்கு என்ன இருக்க முடியும்? எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை மட்டும் ஓதுவதற்கு முயற்சி செய்யுங்கள். சில நாட்களில் மாற்றத்தை உணர்வீர்கள். அந்த சூரா என்னவென்றால் சூரா இன்ஷிராஹ், அதாவது அலம் நஷ்ரஹ் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த சூரா. இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ஒரு நேரத்தில், ஃபஜ்ர் நேரமாக இருக்கட்டும் அல்லது இஷாவுடைய நேரமாக இருக்கட்டும், நீங்கள் தொடர்ந்து 40 முறை யாரிடமும் பேசாமல் இதை தஸ்பீஹ் செய்து வாருங்கள். சில நாட்களில், ஒரு மாதத்தில் உங்களுடைய பொருளாதாரத்தில் அதிகளவு பரக்கத்தை செய்வான். மாற்றத்தை நீங்கள் உணரலாம். எனவே இந்த சூறாவை 40 முறை தொடர்ந்து ஓதி வந்தோம் என்றால் பெரிய பிரச்சினை கடன் நீங்குகின்றது. செல்வத்தை தாராளமாக கொடுக்கின்றான். இன்னும் ஏராளமான சிறப்புகள் நமக்கு கிடைக்கும். திருமண தடைகள் இருந்தது என்றால் அது நீங்கிவிடும். இன்னும் குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருந்தோம் என்றால் அது நமக்கு கிடைத்துவிடும். இன்னும் எதிரிகளினுடைய தீங்கிலிருந்து இந்த சூரா எம்மை பாதுகாக்கும். இன்னும் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். இன்னும் ஏதாவது ஒரு ஹாஜத்துகள் இருந்தது என்றால் அந்த ஹாஜத்துகளையும் நமக்கு கபூலாக்கி தரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நாம் 40 முறை தஸ்பீஹ் செய்வதற்கு நமக்கு பல தேவைகள் கபூலாகின்றது, பல சிறப்புகள் நமக்கு கிடைக்கின்றது. எனவே நீங்கள் ஒரு தேவைக்காக ஓதுகின்றீர்கள் என்றால் உங்களுக்கு பல தேவைகள் பூர்த்தியாகும். இன்னும் கடன் நீங்குவதற்கும் இன்ஷா அல்லாஹ் மாற்றத்தை பார்க்கலாம். எனவே செல்வந்தனாக மாற்றித் தரக்கூடிய, கடன்களை நீக்கக்கூடிய, இன்னும் பல சிறப்புகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய இந்த பலமான சக்தி பெற்ற இந்த சூறாவை வலமையாக நாம் ஒவ்வொருவரும் 40 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுபஹானஹு தாலா நம் அனைவருக்கும் அதனை ஓதக்கூடிய நட்பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.